ஹாய், இன்றைக்கு என்னண்டா வந்து என் மகளையும் மகனையும் வந்து விளையாடுறதுக்கு கூட்டி கொண்டு வந்து வந்தேன் நான். சரியா? இன்றைக்கு ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒன்று பண்ண போகிறேன். என்னென்னா நான் ஒளிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ராங்க் வீடியோ ஒன்று பண்ண போகிறேன். இதுகள் தேடுதுகளா இல்லாட்டி தேடாமல் இருக்குதுல, நான் ஒளிச்சிட்டு பின்னால் போய் வீடியோ எடுக்க போகிறேன். இதுகள் தேடுதுகளா இல்லாட்டி தேடாமல் இருக்க போகலாண்டு ஒரு முஸ்பாத்தியாக கொஞ்சம் பார்ப்போமே. என்னென்னா சின்ன பிள்ளையில ப்ராங்க் பண்ணுறதான் பார்ப்போம், என்ன நடக்குது எது நடக்குது. ஒளிச்சிருந்து வீடியோ எடு பின்பக்கத்தால் போவோம், என்ன நடக்குதுண்டு. அப்பாவை காணலண்டு தேடுதோடு சரியா பார்ப்போம். பின்னால் போயிட்டு வீடியோ எடுக்கேன். மெதுவாக தான் சத்தம் போடலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இது நாங்கள் படித்த ஸ்கூல். ஸ்கூலுக்கு பின்னால் தான் வீடியோ எடுக்க போகிறோம். ஒளிச்சு நின்று பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ரெண்டு பேரும் இருந்து விளையாடுறாங்க. தம்பி என்னத்தைய காட்டுறான் அக்காட்ட. பார்ப்போம், ஒளிச்சிருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. தம்பி அப்பா அப்பான்னு கூப்பிடுறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது. நான் நான் அவர்கிட்ட நிற்கிறேன்னு தான் பார்க்காங்க. பார்ப்போமா என்ன நடக்குதுண்டு. நான் பின்னுக்கு நிற்கிறத அவங்களுக்கு விளங்கலை. விளங்காத மாதிரி அவங்களோட இதில் பார்த்து கொண்டு அக்ஷயா விளையாடி கொண்டிருக்காவோ. இப்போ தம்பி தான் வந்து வாட்டாவை ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டிருக்கான். திரும்பி நான்டா சிக்கலாக போயிடும். தம்பி அப்பா அப்பான்றது என்ன தேடி போகிறான். பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. அப்பா அப்பான்றது கூப்பிட்டு கொண்டு தான் இருக்கான், இன்னும் போகலை.
பிள்ளைகள் விளையாடுற ஒரு சந்தோஷம் தான். ஆனால் இது prank video தானே போகுது. என்ன நடக்குது, என்ன செய்யுதுகள், அப்பாவை காணலன்னு தேட போகுதுகள் போல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. எத்தனை மணித்தியாலத்துக்கு பிறகு என்ன தேடி வருதுலன்னு பார்ப்போமா. அக்ஷயோட வாட்டகலன்றது அக்ஷயா எழும்பிட்டு போகுது. எங்கள் அப்பா வந்து பார்க்க இந்த போகிறாங்க. எங்கள் அப்பாண்டு பார்க்குறதுக்கு தேடுதுகள் இருந்தா தேடுதுகளா தேடுதுகள். இப்போ என்னண்டா அக்ஷயா சர்க்கஸில் அப்போ அக்ஷயா வந்து சர்க்கஸ் ஏற போகிறாவோ. ஆனால் சர்க்கஸ் ஏறுறதுக்கு முன்னுக்கு நான் நின்று எடுத்து ரெண்டா சிக்கலாக போயிடும். அக்ஷயா சர்க்கஸ் ஏறித்து அக்ஷயா சர்க்கஸ் ஏறித்து சர்க்கஸ் ஏறுறதுக்கு முதல்ல நான் போனேன்டா பிரச்சனையாக போகும். அந்த சர்க்கஸ்லேருந்து இறங்குறாள். சர்க்கஸ்லேருந்து இறங்குறா அக்ஷயா. அக்ஷயா இன்னும் அப்பாவை தேடலை. தம்பி கத்த தொடங்குது அப்பா அப்பாண்டு. தம்பி கத்த தொடங்குது அப்பா அப்பாண்டு. தம்பி கத்துறாரு அப்பா அப்பாண்டு. பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு பார்ப்போமா. கத்துறாங்க ரெண்டு பேரும், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. அப்பா வந்துட்டு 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 சரி சரி கத்தக்கூடாது கத்தக்கூடாதா கத்தக்கூடா. சரி சரி ஓகே, இது சும்மா ஒரு வீடியோ உண்டு சரியா. அப்பாவை தேடி கத்தின நீங்களா? ஆ ஏன் கத்தின நீங்கள்? ஏன் கத்தின நீங்கள்? ஏன் கத்தி? ஆ சரி, அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாது. அச்சியா கத்தின நீங்களா? ஆ ஏன் நீங்கள் கத்தலை? ஏன் கத்தலை நீங்கள்? ஏன் நீங்கள் கத்தலை? செல்லம் பண்ட செல்லம்னே.